ஈரோட்டில் நடைபெறும் தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள க்யூ ஆர் கோடு மற்றும் பாஸ் தேவையில்லை என்று அக்கட்சியின் நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலத்தில் தவெக பொதுக்கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள இடத்தை செங்கோட்டையன் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறந்த முறையில் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். ஈரோட்டில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு க்யூ ஆர் கோடு மற்றும் பாஸ் தேவையில்லை என்றும் பிரச்சாரத்திற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் என்றும் தெரிவித்தார்.
மக்களை பொறுத்தவரையிலும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. பாஸ் வேண்டுமா, கியூஆர் கோடு வேண்டுமா என்று இன்னும் சில பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் வருகிறது சிறப்பான முறையில் அவருடைய உரையை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கியூஆர் கோடு தேவையில்லை, பாஸ் தேவையில்லை. எவ்வளவு மக்கள் பொதுமக்கள் தாங்களாகவே வந்து மகிழ்ச்சியோடு செல்லலாம்.